Hi, hello all, welcome to Sheeps Infotainment channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீலகிரி எப்போ உதயமாச்சுன்னு பார்க்கலாங்க. நீலகிரி உதயமான நாள்னு பார்த்தீங்கன்னா 1882ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் நாள். நீலகிரி மாவட்டம் ஆகஸ்ட் 1868இல் கோவை மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டதுங்க. ஜேம்ஸ் வில்கின்சன் ஃப்ரீக்ஸ் நீலகிரியின் முதல் ஆணையராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் பிப்ரவரி 1882இல் நீலகிரி மாவட்டமாக மாற்றப்பட்டது மற்றும் கமிஷனரிடத்தில் ஒரு கலெக்டரும் நியமிக்கப்பட்டார். 1882ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி அப்போதைய ஆணையராக இருந்த ரிச்சர்ட் வெல்லஸ்லி ஃபார்லோ நீலகிரியின் முதல் கலெக்டர் ஆனார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நீலகிரி பற்றி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.